என் பேர் மதுமதி. நான் வந்து பெரம்பூர்லேருந்து வரேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இங்கே பிளாட் பர்ச்சேஸ் பண்ணுறோம். நான் வந்து OMR அந்த செரசா கவிலையா அந்த ப்ராஜெக்டில் ப்ராப்பர்ட்டி வாங்குறோம். சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்தது. லைக் எல்லாருமே ரொம்ப பேஷண்ட்டாக ஹேண்டில் பண்ணாங்க, சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிளாட்ஸாக அவைலபிளாக இருக்குது இங்கே. எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. லைக் எல்லா டவுட்ஸும் கரெக்டாக கிளாரிஃபை பண்ணாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுனால தான் நாங்கள் ப்ரொசீட் பண்ணோம். எல்லா ப்ராசஸும் ஸ்மூத்தாக போச்சு. டாக்குமெண்ட் வைஸ் எல்லாமே பக்காவாக இருந்தது, கிளியராக இருந்தது. நாங்கள் எதுவுமே திருப்பி அவங்கக்கிட்ட ரெஃபரன்ஸ்க்கு எந்த டாக்குமெண்ட்ஸும் வாங்குற மாதிரிலாம் இல்லை. ஒன் டைம் அவங்க கொடுத்த பேப்பர்ஸே எல்லாமே கிளியராக இருந்தது. அடுத்து டாக்குமெண்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாமே ஸ்மூத்தாக முடிஞ்சது. OMR வந்து நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்கியிருக்கோம். அது ரிட்டர்ன்ஸ் எனக்கு நாங்கள் அனலைஸ் பண்ணதில் ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் குயிக்காக நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும் அப்படின்றதுக்காக வாங்கியிருக்கோம். Thank you.